உனக்கும் ஒரு நேரம் வந்தா யானையில கூட வருவ. யாரு கண்டா?
உன் வாய் முகூர்த்தப்படி நடந்தா நிச்சயம் உன் வாய்க்கு அண்டா நிறைய சக்கரை அள்ளி போடுறேன்.
பரஞ்சோதி, என்ன மன்னிச்சிடு. என்ன நான் உனக்கு இவ்வளவு ஆயிடுச்சு. மானந்தான் உசுருன்னு வார்த்தைக்கு வார்த்தையா சொல்லுவியே, உனக்கு இப்படி ஆயிடுச்சு. பரஞ்சோதி, நாம ரெண்டு பேரும் அரளி விதைய தின்னுட்டு செத்து போயிடலாமா?
பைத்தியம், இவ்வளவு நேரம் கழிச்சு நான் சாகிறதுல அர்த்தம் இல்லை. எந்திரிச்சன் கூடவா? பாஞ்சாலி, கிழக்க போற ரயிலுக்கு நான் போறேன். மறுபடியும் இதே ஊருக்கு திரும்பி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறேன்.
பாரப்பா பழனியப்பா, பட்டணமா பட்டணமா, ஊரப்பா பெரியதப்பா, உள்ளந்தான் சிறியதப்பா.
இதே கிழக்க போற ரயில் திரும்பி வரும்போது கடைசி பெட்டியில நான் உனக்காக ஏதாவது எழுதி அனுப்புறேன். அதை நீ இங்கிருந்து பாத்துக்க.
ஏதோ பாட்டு ஏ ஐயோ பாவம் ஆச மனசு இங்கே வாடுது. ஏதோ பாட்டு ஏதோ ராகம் எங்கோ கேக்குது. ஐயோ பாவம் ஆச மனசு இங்கே வாடுது.
தேடி தேடி தவிக்குது, தேதி போகுது, சேதி கேட்க துடிக்குது, வாடி ஏங்குது. தூதுதான் வரக்கூடுமோ, சேதியும் அது கூறுமோ, ஆசைதான் நிறைவேறுமோ, ஆறுமோ மனம் தேறுமோ, காலந்தான் வருமோ. ஏதோ பாட்டு ஏதோ ராகம் எங்கோ கேக்குது. ஐயோ பாவம் ஆசை மனசு இங்கே வாடுது, மனசு இங்கே வாடுது.
தம்பி, தம்பி
பரஞ்சோதி, தம்பி பரஞ்சோதி, சார் கூப்பிடுறாருல்ல,
உள்ள போய் கை கால் அலம்பிக்கிட்டு வாப்பா. சாப்பிட்டுட்டு அப்புறமா எழுதிக்கலாம்.
பரவாயில்லைங்க.
முதல்ல போய் முகத்தை அலம்பிக்கிட்டு வாப்பா, ஒன்னும் அவசரம் இல்ல, அப்புறமா எழுதிக்கலாம். பாத்ரூம் பக்கத்துலதான் இருக்கு.
அனாதை போல் இருக்கு, ரோட்ல மயங்கி கிடந்தான். விசாரிச்சப்போ ரொம்ப நல்லா பாட்டு எழுதுவேன், கவிதை எழுதுவேன்னு சொன்னான். அதனாலதான் சார் இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா இப்ப என்னடான்னா,
பாவம் டாடி, பசிக்கு ஏதாவது போட்டு அனுப்புங்க, இல்ல ஏதாவது பணம் கொடுத்து அனுப்புங்க. இப்படி வேஸ்டா உட்கார வச்சு வேடிக்கை பார்க்க வேண்டாம்.
சின்னஞ்சிறு துளியில், சின்னஞ்சிறு துளியில் ஒரு உலகம் உருவாகும். சின்னஞ்சிறு துளியில், சின்னஞ்சிறு துளியில் ஒரு உலகம் உருவாகும். சின்னஞ்சிறு துளியில் ஒரு உலகம் உருவாகும். என் சிந்தை இனி கங்கா நதி பொங்கும் இடமாகும். தங்கம் பல சிங்கத்தமிழ் சந்தக்கவி ஊரும் புவி எங்கும் தனி அங்கம் என எந்தன் புகழ் சேரும். புவி எங்கும் தனி அங்கம் என எந்தன் புகழ் சேரும். உள்ளம் அதில் வெள்ளம் என எண்ணம் மலை மோதும். வளை வில்லின் வழி செல்லும் கனை வெல்லும் சொல் வேகம். சின்னஞ்சிறு துளியில் ஒரு உலகம் உருவாகும். என் சிந்தை இனி கங்கா நதி பொங்கும் இடமாகும்.
பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு. காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. சுக்கு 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 பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு. காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு. காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
தூது போறையிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே என்னென்னவோ என் நெஞ்சிலே. தூது போறையிலே ரயிலே துடிக்குதொரு குயிலே குயிலே என்னென்னவோ என் நெஞ்சிலே. பட்டணம் போன பாப்பாயா பாப்பொரு சங்கதி கேப்பாயா, கிழக்கே போகும் ரயிலே நீதான் எனக்கு ஒரு தோழி தூது போவாயோ. பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. நடப்பதோ மார்கழி மாசம், கையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேளம் வரும். நடப்பதோ மார்கழி மாசம், கையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேளம் வரும். நெல்ல சோறாக்கி நெத்திலி மீன குழம்பாக்கி மச்சான் வந்தா ஆக்கி கொடுப்பேன், மாறில சாஞ்சி பதையல் எடுப்பேனே. பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. கரகர வண்டி காமாட்சி வண்டி, கிழக்கே போறது பொள்ளாச்சி வண்டி. கிரு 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 கிரு. ஆ! நாளெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கேன், சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், தூக்கமே காத்திருக்கேன். வீரபாண்டி கோயிலிலே வருகிற தை பொங்கலிலே வேண்டினபடியே பொங்கலும் வைப்பேன், கேட்டதையெல்லாம் கொடுக்கிற சாமிக்கு. பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. பூவர சங்கு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.